thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது இயக்குனர் எஸ்பி முத்துராமன் அவர்களை பற்றி அறியாத தகவல். அதை பற்றி பார்ப்போம். ஏவிஎம்மின் நிறுவனத்தின் செல்லப்பிள்ளை என்று சொல்வார்கள். ஏவிஎம் நிறுவனத்தின் படத்துக்கு எடிட்டராக இருந்தவர். எடிட்டிங், ரீ ரெக்கார்டிங், தயாரிப்பு நிர்வாகி பல வேலைகளை செய்வார். முதன் முதலில் உதவி இயக்குநராக களத்தூர் கண்ணம்மா படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். ஏசி திருலோகச்சந்தர், பீம்சிங் போன்ற இயக்குநரிடம் உதவி இயக்குநராக இருந்தார். இவர் முதன் முதலில் இயக்குநராக இயக்கிய படம் முத்துராமன், ஜெய்சங்கர், ஜெயா, வெண்ணிறாடை நிர்மலா நடித்த கனிமுத்து பாப்பா என்ற படத்தை இயக்கினார். தயாரிப்பாளர் வி எஸ் குகநாதன். படம் சுமாராக போனது. எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கு நல்ல பெயர் கிடைத்தது. அடுத்ததாக ஏவிஎம் ராஜன், சாவித்திரி, ஜெயா நடித்த பெத்தமானம் பித்து, காசியாத்திரை, தெய்வ குழந்தைகள், எங்கம்மா சபதம், அன்பு தங்கை, யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, மயங்குகிறாள் ஒரு மாது, ஆண் பிள்ளை சிங்கம், துணிவே துணை, காலங்களில் அவள் வசந்தம், ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது, ஒரு கொடியில் இரு மலர்கள், மோகம் முப்பது வருஷம், சொந்தமடி நீ எனக்கு, பொன்னை சொல்லி குற்றமில்லை, புவனா ஒரு கேள்விக்குறி, ஆடுபுலி ஆட்டம், ஆளுக்கொரு ஆசை, காற்றிலே ஒரு கீதம், வட்டத்துக்குள் ஒரு சதுரம், சக்கை போடு போடு ராஜா, பிரியா, கவரிமான், கடவுள் அமைத்த மேடை, ஆறிலிருந்து அறுபது வரை, நெற்றிக்கண், ஒரு கோவில் இரு தீபங்கள், ரிஷி மூலம். ஜெய்சங்கர், சிவகுமார், முத்துராமன், சிவாஜி கணேசன், கமல், ரஜினி இவர்களை வைத்து படங்களை இயக்கினார் எஸ் பி முத்துராமன். குறைந்தபட்சம் இருபத்தெட்டு படங்கள் இயக்கிய பிறகு ஏவிஎம்மின் முரட்டுக்காளை இயக்க சான்ஸ் கொடுத்தார்கள். இவர்கள் இயக்கிய படங்கள் அனைத்தும் தயாரிப்பாளருக்கு லாபத்தை தந்த படம். சரியாக ஓடவில்லை என்றாலும் விநியோகஸ்தருக்கும் தேட்டர் அதிபர்களுக்கும் லாபத்தை தந்தது. ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் எஸ்பி முத்துராமனிடம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு ஒரு படம் பண்ண வேண்டும் என்று கேட்டார்கள். எஸ்பி முத்துராமன் படம் பண்ணலாம் என்றார். ரஜினி கமலை சேர்த்து ஒரு படம் பண்ணலாம், ஒரு கதையை ரெடி செய்யவும் என்றார். எஸ்பி முத்துராமன் அவர்கள் பஞ்சு அருணாச்சலத்திடம் கதையை ரெடி பண்ண சொன்னார். அவர் கதை ரெடியாக இருக்கிறது என்றார். ரஜினியிடம் படத்திற்கு ஒப்பந்தம் செய்ய கதை சொன்னார். நான் ரெடி, கமலை கேளுங்கள் என்றார். கமல் அவர்களிடம் கேட்டதற்கு நாங்கள் இரண்டு பேரும் தனித்தனியாக படம் நடிக்கலாம் என்று இருக்கிறோம், அதனால் நான் படத்தில் நடிக்க விரும்பவில்லை என்றார். இரண்டு பேரும் தனித்தனியாக உங்கள் படத்திற்கு நடிக்கிறோம் என்று எஸ்பி முத்துராமனிடம் சொன்னார் கமல். அதற்கிடையில் செட்டியாருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போனது. அவருக்கு சில காலங்களில் காலமும் ஆனார். அதன் பிறகு எட்டு ஆண்டுகள் கழித்து ரஜினி ஏவிஎம் படம் முரட்டுக்காளை படம் பண்ணார்கள். கமலை வைத்து சகலகலா வல்லவன் என்ற படத்தையும் எடுத்தார்கள். கமல் ரஜினி இருவரையும் தனது இரு கண்கள் என்று எஸ்பி முத்துராமன் சொல்வார். ரஜினியை வைத்து இருபத்தஞ்சு படங்கள் இயக்கினார்.
பாலச்சந்தர் கூட ஒரு முறை சிவாஜிராவ் என்ற வைரத்தை கண்டுபிடித்தேன், ரஜினிகாந்த் என்ற பெயரும் வைத்து சினிமாவில் அறிமுகப்படுத்தினேன். என்னை விட எஸ்பி முத்துராமன் ரஜினிக்கு பலவிதமான கதாபாத்திரங்கள் தந்து அந்த வைரத்தை பட்டை தீட்டினார் என்று குறிப்பிட்டுள்ளார். எஸ்பி முத்துராமன் அவர்கள் இயக்கிய எழுபதுக்கும் மேற்பட்ட படங்களில் தொண்ணூறு சதவீதம் வணிக வெற்றியை பெற்றவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எழுத்தாளர் புஷ்பா தங்கதுரையின் ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டு நாவலை அதே பெயரில் கமலை வைத்து இயக்கினார். இந்த இயக்குநருக்கான ஃபிலிம்ஃபேர் விருது அவருக்கு கிடைத்தது. மகாரிஷி எழுதிய புவனா ஒரு கேள்விக்குறி நாவலை அதே பெயரில் படம் எடுத்தார். சிவகுமார், ரஜினிகாந்த், சுமித்ரா நடித்திருந்த இந்த படம் சிறந்த படத்திற்காகவும் சிறந்த இயக்குநருக்காகவும் இரு ஃபிலிம்ஃபேர் விருது கொடுக்கப்பட்டது. இதுவே எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் ரஜினி நடித்த முதல் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பிரியா திரைப்படத்தை சுஜாதாவின் கதை எழுதி முத்துராம எஸ்பி முத்துராமன் எடுத்தார். ரஜினி, ஸ்ரீதேவி நடிப்பில் தமிழ், கன்னடம் ஒரே நேரத்தில் எடுக்கப்பட்டது. பிறகு தெலுங்கிலும் இந்தியிலும் டப் செய்யப்பட்டது. இந்த படம் இளையராஜாவுக்கு ஐம்பதாவது படம். ஐந்து படங்கள் ஹிட் ஆகின. ரஜினியை வைத்து கழுகு, நெற்றிக்கண், இராணுவ வீரன், போக்கிரி ராஜா, புது கவிதை, அடுத்த வாரிசு, நான் மகான் அல்ல, நல்லவனுக்கு நல்லவன் என தொடர்ச்சியாக படங்கள் இயக்கினார். விஜயகாந்தை வைத்து நல்லவன், கூலி போன்ற படங்கள் இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஏவி நிறுவனத்திற்காக இயக்கிய சகலகலா வல்லவன் தமிழில் வெளியான அனைத்து படங்களின் வசூல் சாதனையை உடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரை அந்த சாதனையை பிற படங்களால் முறியடிக்க முடியவில்லை. எஸ்பி முத்துராமன் மற்றும் பதினாலு தொழில் பதினாலு தொழில்நுட்ப கலைஞருக்காக ரஜினி நடித்து கொடுத்த படம் பாண்டியன். எஸ்பி முத்துராமன் இயக்கினார். படம் முடிய பத்து தினங்கள் இருக்கையில் எஸ்பி முத்துராமன் மனைவி எதிர்பாராத விதமாக இறந்தார். படப்பிடிப்பை தள்ளி வைக்கலாம் என்று சொன்னதை கேட்காமல் தீபாவளிக்கு படம் வெளியாவதாக அறிவித்து விட்டோம், என்னால் படம் தள்ளி போகக்கூடாது என சடங்குகளை முடித்துவிட்டு படப்பிடிப்பை தொடர்ந்தார். படம் இருநூறு நாட்கள் ஓடியது. படத்தின் லாபத்தை கணிசமான பகுதியை எஸ்பி முத்துராமன் தந்துவிட்டு மீதியை மற்றபடி பதினாலு டெக்னீஷியனும் பிரித்து கொள்ளட்டும் என்றார்கள். எஸ்பி முத்துராமன் பெற்றுக்கொள்ளவில்லை. நானும் அவர்களில் ஒருவன் தான், எல்லோரையும் போல் எனக்கு தந்தால் போதும் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டார். அதாவது கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என்று போட்டுக்கொள்ள வேண்டும் அவர் விரும்பியதே இல்லை. சினிமாவுக்கு தோதுவான கதை, அதை மற்றவர்களிடமிருந்து வாங்குவார். ஈகோ இல்லாமல் சினிமா கூட்டு முயற்சி என்று எண்ணத்தோடு அனைவரும் அனுசரித்து பழகினார். முக்கியமாக எந்த கெட்ட பழக்கமும் வழக்கமும் அவரிடம் இல்லை. எஸ் பி முத்துராமன் அவர்களின் ஐம்பதாவது படம் ஏவிஎம்மின் கமல், அம்பிகா நடித்த உயர்ந்த உள்ளம். கதை வசனம் பஞ்சானசனம், இசை இளையராஜா. ஆக்ஷன் படமோ, மசாலா படமோ, குடும்ப படமோ, காமெடி படமோ எது எடுத்தாலும் கண்ணியம் குறையாமல் இயக்குவார் எஸ் பி முத்துராமன் அவர்கள். உதவி இயக்குநர்களை, தொழில்நுட்ப கலைஞர்களையும் யாரையும் கோபமாக தீய வார்த்தையில் திட்டமாட்டார், கேவலமாக நடத்த மாட்டார். எல்லோரிடம் அன்பாக பழகுவார். Sathya Movies, Kavithalaya, A V M, P I Arts போன்ற பெரிய கம்பெனிகளை படம் இயக்கியுள்ளார். இவரை பற்றி அவதூறு யாரும் பேச மாட்டார்கள். எதையும் நேரில் கேட்டுவிடுவார். செலவை அதிகப்படுத்த மாட்டார். எந்த சீனுக்கு அதிக செலவாகும் என்று தயாரிப்பிடம் கேட்டு அவர்கள் சொன்ன பிறகு அந்த காட்சி அமைப்பை எடுப்பார். எல்லோரிடமும் நல்லவராக இருந்தவர், அன்பானவர், பண்பானவர், தொழில் பத்தி உடையவர் எஸ் பி முத்துராமன் அவர்கள்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.